ஹலோ my நண்பர்களே, உங்கள் எல்லாருக்குமே welcome to my channel. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு பொருள் காட்ட போகிறேன். ஆக்சுவலி இப்போ ரொம்ப வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது கூடவே கரண்ட் அடிக்கடி போகிறதுனால நான் ஒரு போர்ட்டபிள் ஃபேன் வாங்கியிருக்கிறேன். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இது ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருந்தீங்கன்னா இல்லை பெரியவங்க இருந்தால் கூட இது நம்ம வாங்கி வச்சுக்கலாம் ஒரு எமர்ஜென்சிக்காக. இதில் என்ன பெனிஃபிட்னா, இதில் வந்து உங்களுக்கு ரிமோட் தருவாங்க, சார்ஜபிள் இருக்குது, அதே மாதிரி லைட்டு சிஸ்டம் இருக்குது. ஸோ நைட்டு சமயத்தில் கரண்ட் இல்லைன்னா இதில் வந்து நம்ம ஃபேன் ஆன் பண்ணால் லைட்டும் எரியும். ஸோ இது ரொம்ப நல்லது. ஒரு 12 ஹவர்ஸ்க்கு இது பேக்கப் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இது பிடிச்சிருந்தால் நீங்கள் ஆன்லைனில் இது நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு எனக்கும் சமைக்க தெரியாதுங்க. நான் கல்யாணம் முடிஞ்சு கொல்கத்தாவில் செட்டில் ஆன பிறகு சமையல் தெரியாததுனால நான் யூடியூப்பை பார்த்து நிறைய சமையல் கற்றுக்கிட்டேன். அந்த சமையல் எல்லாமே என்னுடைய பெங்காலிஸ் ஃபேமிலிக்கு நான் செஞ்சு தரும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால சரி ஓகே நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ கல்யாணம் முடிஞ்சு சமைக்க தெரியாமல் இருக்கிறவங்க என்ன மாதிரி இருக்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த பிகினர்ஸ்க்கு இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தா நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் கொஞ்சோண்டு பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நான் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது ப்ரெஷர் குக்கரில் போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கும்போது அது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். காயை ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சோண்டு முருங்கைக்காய் எடுத்துருக்கிறேன். அது கூடவே உருளைக்கிழங்கு, ஒரு மாங்காய். இந்த ஃபுல்லாக மாங்காய் போட மாட்டேன், இதில் கொஞ்சம் தான் நான் எடுத்து போடுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தக்காளி, அதுக்கப்புறம் 2 வெங்காயம் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு சைடில் வச்சுக்கலாம். இப்போ நான் கேஸை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஆக்சுவலி கல்கத்தாவில் வந்து எல்லாருமே கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நான் கடுகு எண்ணெய் ஊற்றிட்டேன். அது கூடவே கொஞ்சோண்டு கடுகும் கொஞ்சம் ஜீராவும் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த கடுகு நல்லா வெடித்த பிறகு இதில் வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு லைட்டாக நீங்கள் வதக்கிக்குங்க. அது நல்லா வதக்கின பிறகு நான் உருளைக்கிழங்கு தோலோடு நான் கொஞ்சோண்டு சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூடவே நான் கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஜஸ்ட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து மற்ற காய்கறி சேர்த்துக்கலாம். ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து sambar மசாலா இல்லை, அதனால் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கிளாஸு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம காய்கறியை நல்லா வேக வச்சுக்கலாம். காய்கறி நல்லா வெந்த பிறகு நம்ம வேக வச்சுருந்த பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் இதில் கொஞ்சம் தண்ணி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷங்க sambar நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து நான் புளி இல்லாமல் தான் sambar வச்சுருக்கிறேன். புளி இல்லாமலே நம்ம sambar வைக்கலாம். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும்.
சீக்கிரமாக sambar வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வைக்கலாம். டேஸ்ட்டு நல்லா செமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆக்சுவலி நான் சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு நான் ஒரு இடத்துக்கு போகிறேன். அது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, கல்கத்தாவில் உள்ள சயின்ஸ் சிட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நான் என்னுடைய பையனை நான் கூப்பிட்டு போக போகிறேன். ஸோ அந்த வீடியோவை நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த சயின்ஸ் சிட்டியில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. ஏன்னா இது full and full science subject இருக்கிறதுனால ஸ்கூல்லேருந்து எவ்ரி இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க இங்கே பார்க்குறதுக்கு. இந்த சயின்ஸ் சிட்டி பற்றி நான் அப்புறமா ஒரு ஃபுல் வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் யாராவது கொல்கத்தாவில் ஸ்டே பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த இடத்த வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். ஸோ இதோட என்னுடைய வீடியோவை நான் முடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வீடியோவை இன்னும் தொடர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ ப்ளீஸ் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் my video.